بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين، أما بعد. قال الله تعالى في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: الصيام جنة. صدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். சலாத்தும் சலாமும் சத்திய தூதர் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் வழியை அப்படியே பின்பற்றி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், உலகில் வாழ்ந்து மறைந்த இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற முஃமினான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள், குறிப்பாக இந்த சபையில் அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் ரஹ்மத்தும் பரக்கத்தும் நிறைவாக நின்று நிலவட்டுமாக. ஆமீன். ஆரம்பமாக இஸ்லாத்தின் காணிக்கையான சலாமினை தெரிவித்தவனாக என்னுடைய உரைக்குள் சொல்லுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்ல அடியார்களே, சகோதரர்களே, பெரியோர்களே, புனிதமிகு ரமதான் மாதம் இருக்கின்றதே, பல வரலாற்று சிறப்புகளையும் வரலாற்று வெற்றிகளையும் உள்ளடக்கிய மாதமாகும். இஸ்லாத்தினுடைய வரலாற்று சிறப்புமிக்க மாபெரும் வெற்றிகளை உள்ளடக்கிய இந்த ரமதானுடைய மாதம் நம்முடைய சமகாலத்தில் வாழக்கூடிய நம்முடைய பொருளாதார அரசியல் ரீதியான வெற்றிகளையும் இதன் மூலம் நாம் பெறலாம் என்பதற்கு அந்த சம்பவங்கள் நமக்கு முன் உதாரணங்களாக இருக்கின்றன. அவர்கள் பெற்ற மாபெரும் வெற்றியை நாமும் பெறலாம் என்பதற்கு இவைகள் முன் உதாரணமாக திகழ்கின்றன. அது சாத்தியம் என்ற ஒரு விஷயம் நமக்கு தெளிவுபடுத்துகின்றது.
அதற்கு என்ன தேவை? அவர்கள் பெற்ற வெற்றியை, சிறப்பை நாமும் அடைய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு என்ன தேவை? அதற்கான ஆர்வமும் ஆசையும் ஈமானிய பலமும் நம்மிடத்திலே வந்துவிட்டால் என்று சொன்னால், வந்துவிட்டால் இன்ஷா அல்லாஹ் அந்த சஹாபாக்கள், அந்த மேன்மக்கள் பெற்ற அனைத்து விதமான சிறப்புகளையும் வெற்றிகளையும், அது அரசியல் ரீதியான வெற்றியாக இருந்தாலும் பொருளாதார ரீதியாக வெற்றியாக இருந்தாலும் எல்லா விதமான வெற்றிகளையும் நாம் உறுதியாக பெறலாம் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் இல்லை. அதற்கு நம்மிடத்திலே உறுதியான ஈமான் தேவை, உண்மையான இஸ்லாமிய உணர்வு தேவை. அந்த உணர்வை, ஈமானை பெறுவதற்கான ஒரு நல் வாய்ப்பாக இந்த ரமலானுடைய மாதத்தை அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கின்றான். எப்படி அந்த சஹாபாக்கள் மாபெரும் வெற்றிகள் கண்டார்களோ, மாபெரும் சிறப்புகளை அடைந்தார்களோ, அதை அடைவதற்கான நமக்கான ஒரு நல் வழிகாட்டியாக அவர்களுடைய முன் உதாரணமாக திகழ்கின்றார்கள். அதை பெறுவதற்கான நல் வழியாக இந்த ரமலானுடைய மாதத்தை நமக்கு கொடுத்திருக்கின்றார். நிச்சயமாக நாம் அவர்களுடைய வழியை சென்றோம் என்று சொன்னால் நாமும் வெற்றி பெறலாம் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் இல்லை. சரி, வரலாற்று சிறப்பு என்ன என்று பார்த்தால், வரலாற்று சிறப்பு மிக்க அல் குர்ஆன், அல்லாஹ்வுடைய வேதமாகிய இந்த குர்ஆன் இருக்கின்றதே, இந்த ரமலானுடைய மாதத்தில் தான் இறங்கியது என்பதாக அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதல் லின்னாஸ் வபையினாத்தி மினல் ஹுதா வல் ஃபுர்கான். இந்த ரமலானுடைய மாதத்தில் தான் அல்லாஹ்வுடைய வேதமாகிய இந்த குர்ஆன் இறக்கப்பட்டிருக்கின்றது என்பதாக அல்லாஹ் தஆலா இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். நன்மை தீமைகளை பிரித்து காட்டக்கூடிய, நேரான வழிகாட்டக்கூடிய இந்த குர்ஆனாகிய இந்த வேதத்தை அல்லாஹ் இந்த ரமலானுடைய மாதத்திலே இறக்கி வைத்திருக்கின்றான். எத்தனை பெரிய சிறப்பு, எத்தனை பெரிய மாபெரும் சிறப்பு இந்த குர்ஆனிற்கு இருக்கின்றது என்று சொன்னால், இந்த குர்ஆன் எப்படிப்பட்ட வேதம் என்று சொன்னால், இந்த குர்ஆனை பார்த்தால் நன்மை, குர்ஆனை ஓதுவதை கேட்டால் நன்மை, குர்ஆனுடைய ஓதுபவருக்கு ஓதக்கூடியவர்களுக்கு ஒவ்வொரு எழுத்திற்கும் நன்மை. இதுபோன்று உலகத்தில் எந்த ஒரு வேதத்தையும் பார்க்க முடியாது. கேட்டால் நன்மை, பார்த்தால் நன்மை, ஓதினால் நன்மை என, சிந்தனை செய்தால் நன்மை என எல்லாவற்றிற்கும் நன்மை வாரி வாரி வழங்கும் அல் குர்ஆன் எப்படிப்பட்ட சிறப்பு மிக்கது என்று சொன்னால், முக்காலத்தினுடைய வரலாறை சொல்லுகின்றது.
கடந்த கால வரலாற்றை குறிப்பிடும் குர்ஆன் சமகாலத்தில் எப்படி வாழ வேண்டும் என்ற வழிகாட்டுகின்றது. நாளை மறுமையில் என்ன எப்படி நடக்க வேண்டும், நாளை மறுமைக்காக நாம் எதை தயார் செய்ய வேண்டும் என்ற முன் தயாரிப்புகளை அதற்கான வழிகளை வழங்கக்கூடியதாக இந்த குர்ஆன் திகழ்கின்றது. மண்ணில் வாழும் காலத்தை எப்படி வாழ வேண்டும் என்று சொன்ன குர்ஆன் மன்னரை வாழ்க்கையை பற்றி சொல்லுகின்றது. மறுமை வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருந்தால் இந்த உலகத்திலே எப்படி வாழ்ந்தால் எப்படி அமையும் என்ற ஒரு தீர்க்கமான ஒரு வழிகாட்டுதலையும் இந்த குர்ஆன் நமக்கு வழங்குகின்றது. குர்ஆன் சாதாரணமான வேதம் அல்ல. அது பல, அதாவது அல்லாஹ்விற்கு மாறு செய்த, அட்டூழியம் புரிந்த, அநியாயம் புரிந்த பல வரலாற்றை சொல்லுகின்றது. அவருடைய அழிவிற்கான வரலாற்றை சொல்லுகின்றது. ஆம், காரூனுடைய வரலாறை சொல்லுகின்றது, நம்ரூதுடைய வரலாறை சொல்லுகின்றது, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எதிராக நின்ற ஃபிரௌனுடைய வரலாறு, அவன் எப்படி அழிந்தான் என்ற வரலாற்றை சொல்லுகின்றது. இந்த உலகத்திலே எப்படிப்பட்ட மாமன்னர்கள் வாழ்ந்தார்கள், அவருடைய அழிவுகள் அல்லாஹ்விற்கு எதிராக அவர்கள் இருந்ததால் அவர்களுக்கான அழிவுகள் எப்படி வந்தது என்பதையும் குர்ஆன் தெளிவாக சொல்லுகின்றது. அல்லாஹ்வுடைய கட்டளையை மீறியதன் காரணமாகவும் அட்டூழியம் அநியாயம் புரிந்ததற்காகவும் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு தோல்வியை கொடுத்து அவர்களை இழிவுபடுத்தினான் என்ற வரலாற்றை குர்ஆன் சொல்லுகின்றது. காரூன் அவனுக்கு வழங்கிய அருட்பாக்கியங்களை சொல்லுகின்றது, அவனுக்கு நல்ல உபதேசம் செய்கின்றது குர்ஆன். வபத்தகி ஃபீமா ஆதாக்க அல்லாஹ் தாரல் ஆகிரா அஹ்சின் கமா அஹ்ஸன அல்லாஹு இலைக் வலா தன்ஸ நஸீபக மினத் துன்யா என்பதாக நல்ல உபதேசங்களை அவனுக்கு வழங்குகின்றது. நீ மறுமையை மறக்காதே, உனக்கு வழங்கப்பட்ட பேரு உபகாரத்தை போன்று நீ மக்களுக்கு நன்மை செய் என்று சொன்னது குர்ஆன். யாருக்கு சொன்னது? காரூனுக்கு சொன்னது. நீ உலகத்தில் பூமியிலே குழப்பத்தை விளைவிக்காதே என்பதை போன்ற நல்ல வரலாறுகளை சொன்னது. உனக்கு கொடுக்கப்பட்ட இந்த செல்வத்தை அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய் என்று சொன்னது குர்ஆன் காரூன். ஆனால் அவன் இதையெல்லாம் மறுத்தான். அல்லாஹ் அவனுக்கு அழிவை கொடுத்தான். ஆக கண்ணியமிக்கவர்களே, அதே போன்று நல்லவர்கள் நபிமாருடைய வாழ்க்கை வரலாறை குர்ஆன் சொல்லுகின்றது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எப்படியெல்லாம் சூழ்ச்சிகள் செய்யப்பட்ட என்ற வரலாறை சொன்னது குர்ஆன். எப்படியெல்லாம் அவர்கள் இந்த சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள் என்று சொல்லும் குர்ஆன் அவர்களுக்கு எப்படி வெற்றியை கொடுத்தது என்றும் சொல்லுகின்றது. அவர்கள் அல்லாஹ்வுடைய அச்சத்தில் இறந்ததின் காரணமாக பலவிதமான வெற்றிகளை கண்டார்கள் அவர்கள். அதே போன்றுதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாற்றை சொன்னது. நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்த மாபெரும் ஆட்சி அதிகாரத்தை குர்ஆன் சொல்லுகின்றது. அத்தனை பெரிய ஆட்சி அதிகாரத்தை பெற்ற சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? ஹாதா மின் ஃபத்லி ரப்பி. நிறைய கொடுக்கப்பட்டவர்கள் என்று சொல்ல வேண்டும். நிறைய திறமைகள், ஆட்சி அதிகாரங்கள் எல்லாம் வழங்கப்பட்ட சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அத்தனையும் பெற்றுக்கொண்டு சொன்னார்கள், ஹாதா மின் ஃபத்லி ரப்பி, இது என்னுடைய இறைவனின் அருட்கொடை. அல்லாஹ் என்னை சோதிப்பதற்காக கொடுத்திருக்கின்றான். இந்த அருட்கொடைகள் எல்லாம் நன்றி செலுத்துபவனாக இருக்கின்றாரா அல்லது மாறு செய்பவனாக இருக்கின்றார் என்பதை சோதிப்பதற்காக அல்லாஹ் இந்த அருட்பாக்கியங்களை எனக்கு கொடுத்தான் என்பதாக நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். அதே போன்று ஷைத்தான் எப்படிப்பட்டவன் என்பதை குர்ஆன் மிக தெளிவாக சொன்னது. அதுவும் முபீன், அவன் உங்கள் தோள் மீது கை போட்டுக்கொண்டே உங்களுக்கு நண்பனாக இருந்து கொண்டே உங்களை காலை வாருவான் என்று சொன்னது குர்ஆன். உங்களுக்கு என்ன செய்வான்? நன்மை செய்வதை போல உங்கள் தோள் மீது கை போட்டுக் கொள்வான். அவன் செய்வதெல்லாம் உங்களுக்கு அநியாயம்தான், அவன் காட்டுவதெல்லாம் தவறான வழிதான், அவன் காட்டுவதெல்லாம் தீமையான பாதைதான். அவன் அதுவும் முபீன் என்று சொன்னது குர்ஆன். மிக தெளிவான விரோதி. எனவே நீங்க நம்பிடாதீங்க. அப்படி நீங்க நம்பினீங்கன்னா, சைத்தானுடைய வழியில் நீங்க போனீங்கன்னா என்ன ஆகும் என்பதை குர்ஆன் தெளிவாக பாடமிட்டு காட்டுகின்றது, கோடிட்டு காட்டுகின்றது, நமக்கு பாடம் நடத்துகின்றது. நாளை மறுமை நாளையிலே சைத்தான் எப்படி, அதாவது தோல்வி பெற்றவருடைய அந்த நரகத்திற்கு தீர்ப்பளிக்கப்பட்ட அவர்களை பார்த்து சைத்தான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை குர்ஆன் பதிவு செய்கின்றது. மறுமையிலே வந்து சைத்தான் சொல்லுவானாம், நீங்கள் என்னை பின்பற்றீர்கள், ஆனால் நீங்கள் அல்லாஹ்வுடைய கட்டளை வாக்குறுதியை நீங்கள் நம்பியிருந்தால் நீங்கள் தோல்வி அடைந்திருக்க மாட்டீர்கள் என்று ஏளனமாக பேசும் வார்த்தையை குர்ஆன் பதிவு செய்கின்றது. எப்படிப்பட்டது? அத்தோடு விடவில்லை குர்ஆன். சொர்க்கச் சோலையான இன்பமான வாழ்க்கை, சுகபோகமான வாழ்க்கையான சொர்க்க வாழ்க்கையை குர்ஆன் சொல்லுகின்றது. எப்படிப்பட்ட வாழ்க்கை? அங்கே நமக்கு கவலை இருக்காது, துன்பம் இருக்காது, துயரம் இருக்காது, மரணம் வந்துவிடுமோ, மௌத்து வந்துவிடுமோ என்ற பயம் இருக்காது. அப்படிப்பட்ட சுகபோகமான வாழ்க்கை. கொஞ்சம் நீங்க நினைச்சு பாருங்க, எப்படிப்பட்ட வாழ்க்கை இந்த உலகத்தில் நாம் வாழக்கூடிய வாழ்க்கை எப்படிப்பட்டது? கவலையும் கஷ்டமும் நோயும் துன்பமும் ஒவ்வொரு நாளும் நம்மை சூழ்ந்து கொண்டே இருக்கின்றது. அடுத்து என்ன நடக்குமோ என்ன நடக்குமோ என்ற பயம் நம்மை சூழ்ந்து கொண்டே இருக்கின்ற இந்த வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கை? இதுவெல்லாம் எதுவுமே இருக்காது. கவலை இருக்காது, துன்பம் இருக்காது, பயம் இருக்காது, நோய் வருமோ என்ற அச்சம் இருக்காது, மௌத்தாகிவிடும் என்ற நமக்கு பயம் இருக்காது, அல்லது வயதாகிவிட்டதே என்ற கவலையும் இருக்காது. ஒரே வயது, கண்ணியமிக்கவர்களே, அந்த வாழ்க்கை எப்படி? அந்த வாழ்க்கையும் குர்ஆன் பதிவு செய்கின்றது. எப்படிப்பட்ட சுகபோகமான வாழ்க்கை, அதை நீங்கள் முன்னோக்கி வாருங்கள். இந்த உலகத்துடைய வாழ்க்கையை பார்த்து நீங்க ஏமாந்துராதீங்க. உலகத்தில் அல்லாஹ் சொன்னதின் முறைப்படி நீங்கள் நடந்து வாழ்ந்து என்ன செய்யுங்கள், அந்த சொர்க்கத்திற்கு நீங்கள் தயாராகுங்கள். உலகம் வெறும் மாயைதான், உலகம் வேடிக்கை விளையாட்டு தான் என்பதை குர்ஆன் நமக்கு மீண்டும் மீண்டும் பாடம் நடத்துகின்றது. சகோதரர், குர்ஆன் எப்படிப்பட்ட வேதம் பாருங்க, எல்லா விஷயத்தையும் உள்ளடக்கி சொல்லுகின்றது. அதே போன்று நரக வேதனையும் கோடிட்டு காட்டுகின்றது குர்ஆன். நரகத்திலே எப்படிப்பட்ட நரகவாதிகள் எப்படி கஷ்டப்படுவார்கள், துன்பப்படுவார்கள், நிரந்தரமாக இருப்பார்கள் என்பதையும் குர்ஆன் சொல்லுகின்றது. நரகவாதிகள் புலம்புவார்கள், கத்துவார்கள், இறைவா என்னை வெளியேற்று என்று கத்துவார்கள். ஆனால் அல்லாஹ் அவர்களுக்கு சந்தர்ப்பம் கொடுக்க மாட்டான் என்ற செய்தியையும் குர்ஆன் பதிவு செய்கின்றது. ஏனென்றால் இந்த உலகத்தோடு முடிந்து விட்டது. கொடுக்கப்பட்ட சந்தர்ப்பங்கள், வாய்ப்புகள், வழிகாட்டுதல்கள் எல்லாமே உலகத்திலே சொல்லப்பட்டு முடிந்து விட்டது. எனவே நரகத்திற்கு முடிவாக்கப்பட்டவர்கள் கத்துவார்கள், கதறுவார்கள், நாங்கள் அநியாயம் செய்து விட்டோம் என்று புலம்புவார்கள். நாங்கள் இந்த உலகத்திலே மண்ணோடு மண்ணாக ஆகிவிட்டிருக்க கூடாதா என்று புலம்புவார்கள். இந்த வார்த்தையை குர்ஆன் பதிவு செய்கின்றது. நரகவாசிகளுடைய அலறல்களை, கத்தல்களை, கூச்சல்களை குர்ஆன் பதிவு செய்கின்றது. இதையெல்லாம் சொல்லி நீங்கள் நரகத்தை விட்டு பாதுகாப்பு பெற்றுக் கொள்ளுங்கள் என்ற அழகிய ஆலோசனையை வழங்குகின்றது அல் குர்ஆன். எப்படிப்பட்டது வழிகாட்டியை பாருங்கள் என்பதை நாம் யோசிக்க வேண்டும். அத்தோடு விடவில்லை, சமூக தீமைகளான மது, விபச்சாரம், திருட்டு, போதைப் பொருட்களுடைய தீமைகள், வட்டியினுடைய அழிவு, இது போன்ற சமூகத்தினுடைய தீமைகள் எல்லாம் நீங்கள் செய்தால் என்ன நடக்கும் என்பதை குர்ஆன் மிக தெளிவாக சொல்லுகின்றது. இவைகள் எல்லாம் மிகப்பெரிய தீமைகள், இவைகளால் உங்களுக்கு நஷ்டம்தான் ஏற்படும் என்பதை குர்ஆன் மீண்டும் மீண்டும் சொல்லுகின்றது. இவைகளை விட்டு நீங்கள் தூரமாக இருங்கள் என்று குர்ஆன் எச்சரிக்கின்றது. இந்த நேரத்திலும் நீங்கள் மது பொருட்களை பயன்படுத்தி விடாதீர்கள், மது போதையில் நீங்கள் ஈடுபட்டு விடாதீர்கள், திருட்டு, வட்டி, லஞ்சம் இது போன்ற சமூக தீமையை நீங்கள் விலகி இருங்கள் என்று குர்ஆன் மிக அழகாக உபதேசிக்கின்றது. அதோடு விடவில்லை, வாழ்வியல் ஒழுக்கத்தை, அழகான வாழ்வியல் ஒழுக்கத்தை குர்ஆன் சொல்லிக் கொடுக்கின்றது. கணவன் மனைவி என்றால் எப்படி இருக்க வேண்டும், அவருடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்று குர்ஆன் தெளிவாக சொன்னது. உன்ன லிபாசுல்லக்கும் வாந்தும் லிபாசுல்லஹுன்ன, குர்ஆன் சொல்லுகின்றது, கணவன் மனைவிக்கு ஆடையாகும், மனைவி கணவனுக்கு ஆடையாகும். ஆடை எப்படி உடலோடு உடலாக ஒட்டி இருக்கின்றதோ அதுபோன்று உன்னதமான வாழ்க்கை அமைத்து நீங்கள் அல்லாஹ்வுடைய கட்டளையோடு வாழுங்கள் என்று வாழ்வியல் தத்துவத்தை மிக அழகாக குர்ஆன் சொல்லுகின்றது. ஆக இப்படிப்பட்ட சிறப்பையெல்லாம் பெற்ற குர்ஆன் இந்த மாதத்தில் தான் இறங்கியது. எனவேதான் ஆரம்பத்தில் சொன்னேன், இந்த மாதம் வரலாற்று சிறப்புமிக்க விஷயங்களை எல்லாம் உள்ளடக்கியது. வரலாற்று சிறப்புமிக்க குர்ஆனை பெற்ற மாதம் இந்த மாதம். அதே போன்று வரலாற்று வெற்றிகளை பெற்ற மாதமும் இந்த மாதம் தான். எப்படி குர்ஆனாகிய வரலாற்று சிறப்பை பெற்றதோ, வரலாற்று வெற்றியான பத்ர் போர்க்களம் என்ற மிகப்பெரிய ஒரு போர்க்களத்தை வெற்றி கொண்ட மாதம் இந்த ரமலானுடைய மாதம். அது எப்படிப்பட்ட போர்க்களம்? இஸ்லாமியர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு துன்பங்கள் கொடுக்கப்பட்டது மக்காவிலே. மக்காவிலே இஸ்லாமியர்களுக்கு மிக கடுமையான துன்பங்களும் துயரங்களுக்கும் உள்ளானார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதற்கு இங்கு இருந்தால் இனிமேல் இஸ்லாத்தின்படி வாழ முடியாது என்றுதான் மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து சென்றார்கள் நபி அவர்களும் சஹாபாக்களும். ஆனால் அங்கு சென்றும் இந்த எதிரிகள் விடவில்லை. மதீனாவிற்கு சென்றாலும் இவர்களுடைய சூழ்ச்சிகள் தொடர்ந்தன. எனவேதான் அந்த நேரத்தில் தான் பத்ரு என்ற போர்க்களம் ஏற்படுத்தப்படுகின்றது. இந்த போர்க்களத்தை எப்படி வெற்றி கொண்டார்கள் என்று குர்ஆன் சொல்லுகின்றது. வலக்கது நசரக்குமுல்லாஹு பி பத்ரின் வ அன்தும் அதில்லா. அல்லாஹ் உங்களுக்கு பத்ரிலே வெற்றி கொடுத்தான், நீங்கள் மிகவும் குறைந்தவர்களாக மிகவும் தாழ்ந்தவர்களாக இருந்த நிலையில் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு வெற்றி கொடுத்தான், நாம் வெற்றி கொடுத்தோம் என்று அல்லாஹ் பத்ருடைய வெற்றியை புகழ்ந்து சொல்லுகின்றான். எப்படிப்பட்ட வெற்றி என்று சொன்னால், சஹாபாக்கள் எல்லாம் மிக குறைந்த நபர்கள், மிக குறைந்தவர்கள், சிறுபான்மையராக இருந்தார்கள். ஆனால் எதிரி உள்ளவர்களோ மிகவும் பெரும்பான்மையானவர்களாக இருந்தார்கள். சிறுபான்மையினரை அவர்கள் தாக்க வந்தார்கள். அவர்களிடத்திலே, எதிரிகளிடத்திலே எல்லா விதமான போர் தளவாடங்கள் மிக அதிகமாக இருந்தது. ஆனால் சஹாபாக்களிடத்திலே எல்லா விதத்திலும் குறைவானவர்களாக இருந்தார்கள். ஆனால் எதை கொண்டு வெற்றியை பெற்றார்கள்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜிதாவிலே வீழ்ந்தார்கள். அல்லாஹ்விடத்திலே மன்றாடினார்கள், இறைவா, யா அல்லாஹ், நீதான் வெற்றி கொடுக்க வேண்டும், நீதான் வெற்றி கொடுக்க முடியும், உன்னால் தான் முடியும் என்ற ஒரே வார்த்தையை அல்லாஹ் தஆலாவின் முன் சமர்ப்பித்தார்கள். யா அல்லாஹ், வெற்றியை கொடு, வெற்றியை கொடு என்று. சஹாபாக்களுக்கு இருந்த ஈமானிய பலம், எதிரிகள் எல்லாம் எல்லா விதத்திலும் உயர்ந்தவர்களாக இருக்கின்றார்கள், வயிறு நிரம்பியவர்களாக இருக்கின்றார்கள். சஹாபாக்கள் பட்டினியாக இருக்கின்றார்கள், வயிறு காலியானவர்களாக இருக்கின்றார்கள், கையிலே போர் செய்வதற்கு வாள் இல்லை.
அவர்கள் பிரயாணம் செய்வதற்கு ஒட்டகங்கள் இல்லை, குதிரைகள் இல்லை, எல்லா விதத்திலும் குறைவானவர்களாக இருக்கின்றார்கள். மிகவும் ஏழ்மையான நிலை. பாருங்கள், எப்படிப்பட்ட மாபெரும் வெற்றியை கொடுத்தால் வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை அல்லாஹ் தஆலா பத்ர் சஹாபாக்களுக்கு கொடுத்தானே, அந்த வரலாற்று வெற்றியை பதிவு செய்த மாதம் இந்த ரமலானுடைய மாதமாக இருக்கின்றது. நேயர்களே, இப்படிப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க இந்த வெற்றிகளை நாமும் பெறலாமா வேண்டாமா என்பதை நாம் முடிவு செய்யலாம். நம்மால் முடியும் என்பதை இதில் நாம் புரிந்து கொள்ளலாம். எப்படி சஹாபாக்கள் சொன்னார்கள், ஹஸ்புன் அல்லாஹ் ஹஸ்புன் அல்லாஹ் நிஅமல் வக்கீல், எங்களுக்கு அல்லாஹ் போதுமானவன். இன்றைக்கு நாமும் இதுதான் சொல்ல வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த வழியை நமக்கு காட்டினார்களோ அதே வழியில் நின்று நாம் இன்றைக்கு நாம் முயற்சி செய்தோம் என்று சொன்னால், எப்படி வரலாற்று சிறப்புமிக்க வெற்றிகளை அந்த சஹாபாக்கள் பெற்றார்களோ, எல்லா விதத்திலும் குறைவானவர்களாக இருந்த சிறுபான்மையினராக இருந்த அந்த சஹாபாக்கள் பெற்றார்களோ, அதே வெற்றியை நாமும் பெறலாம். அதற்கு தேவை ஈமானிய பலம், உண்மையான அல்லாஹ் மீதுள்ள நம்பிக்கை, நாம் செய்யக்கூடிய துவாக்கள் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய எல்லா விதமான தலையெழுத்தையும் மாற்றும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நாம் சொல்வதெல்லாம், சொல்ல வேண்டியதெல்லாம் ஹஸ்புன் அல்லாஹ் ஹஸ்புன் அல்லாஹ் நிஅமல் வக்கீல் வ நிஅமல் மௌலா வ நிஅமல் நசீர். அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், உதவி செய்வதில் அவன்தான் சிறப்பானவன் என்பதை நாம் உறுதியாக முடிந்தால் நமக்கு வெற்றி நிச்சயம்.